Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணைப்படி திருப்பூர் மாநகர் மாவட்டம் முழுவதும் பூத் கமிட்டி அமைக்கிற பணிகள் கடந்த ஒரு மாத காலமாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரும் ஏப்ரல் 20ஆம் தேதிக்குள் அனைத்து பூத்துகளும் அமைக்கப்பட்டு முடியும். அதே போல கழக நிர்வாகிகள் அனைவரும் உற்சாகமாக எடப்பாடியாருடைய ஆணையை ஏற்று தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். திமுகவினுடைய ஊழல் சாம்ராஜ்யம் சரிந்து விட்டது. ஊழல் என்கிற சகதியிலே திமுக மூழ்கிவிட்டது. இனி திமுகவை காப்பாற்றுவதற்கு யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு திமுக ஊழல் சகதியிலே மூழ்கி போய்விட்டது. விரைவில் எம்ஜிஆர் ஆட்சியை அம்மா அமைத்ததைப் போல அம்மா ஆட்சியை எடப்பாடியார் உருவாக்குவார். எடப்பாடியார் எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். அவர் காட்டுகிற திசையை நாங்கள் செல்வோம். எந்த வருத்தமும் இல்லை. கொள்கை வேறு, கூட்டணி வேறு. பல முறை சொல்லிட்டாரு பொதுச் செயலாளர், கொள்கை வேறு கூட்டணி வேறு. அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, எங்க கொள்கை வேறு. நாங்கள் அனைத்து மதத்தையும் சார்ந்தவர்கள், அனைத்து மொழி பேசுகிற மக்களுக்கும் சமத்துவமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
இல்லை, இப்போ நம்ம இது எம்எல்ஏ அவர் பேசும்போதும் சரி, அப்புறம் கொறடா அவர் பேசும்போதுமே தொடர்ந்து இவங்க கூட பாஜக கூட கூட்டணி வச்சது வருத்தமாக தான் இருக்கு அப்படிங்கிறது.
இல்லை, அப்படியெல்லாம் அவர் அப்படியெல்லாம் சொல்ல, அதாவது கடந்த கால அனுபவங்களை அவங்க பகிர்ந்து கொண்டாங்களே தவிர இப்போ ஒன்றும் இல்லை.
வருத்தம்லாம் யாரும் சொல்லலையே, வருத்தத்தையெல்லாம் சொல்லல. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நாங்க விளக்கம், அவங்களுக்கு ஆறுதல் சொன்னோம். அவங்களுக்கு வந்து ஒரு நிர்பந்தமான சூழ்நிலையை அவங்க பகுதியில உருவாக்குவாங்க.
அவங்க ஒன்றும் வருத்தம்
கட்சி கூட்டணி எப்படி போகுதோ அது போதும்.
ஏங்க, இப்ப இத்தனை கட்சி தலைவர்கள் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பத்தி லப லபோன்னு அடிச்சுக்கிறாங்களே, அவங்க கூட்டணி சேர்ந்துக்கிறத பத்தி நாங்க தான் பேசுறோமா? கூட்டணி அவங்கவுங்களுக்கு சேரக்கூடிய கட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி கூட்டணி சேர்றாங்க, தேர்தலுக்காக சேர்றாங்க. அதனால கொள்கையை விட்டுட்டாங்கன்னு அர்த்தம் இல்லையே. எங்க கட்சி கொள்கையை நாங்க வச்சுக்கிறோம், அவங்க கட்சி கொள்கையை அவங்க வச்சுக்கிறாங்க. கூட்டணி வலுவா அமைஞ்சு போச்சு, அண்ணா திமுக வெற்றி பெற போகுதுன்னு திமுக கூட்டணியில மாதா மாதம் எதை எதிர்நோக்கி இருக்கார்களோ அவர்களெல்லாம் இப்போ இன்னும் தொடர்ந்து அது வராமல் நின்று போகும்போது வருத்தம் இல்லைங்க.
கூட்டணியை வரவேற்கிறோம். எல்லாத்துக்கும் பொதுவான கட்சி இயக்கம்னு தான் நாங்க சொன்னோம். நானும் கண்ணப்பனும் வேற கருத்து இல்லை. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எங்க தொகுதியில் அதிகம் வாழக்கூடிய பகுதி, அதனால அவர் அந்த மாமன்ற உறுப்பினர் தன்னுடைய கருத்தை தன்னுடைய சக கட்சிக்காரங்க கிட்ட நாங்க சொல்லணும் இல்லைங்கிறதுக்காக சொன்னாங்க. நானும் அதற்கு கடந்த தேர்தலை எல்லாம் முன்கோடிட்டு காமிச்சோம். வைகோ ஒரு காலத்துல பொது சிவில் சட்டத்துக்கு கையெழுத்து போட்டதே கருணாநிதி திமுக தான் சொல்லி பயங்கரமா பேசியிருக்காரு. இன்னைக்கு அதை பத்தி யாராச்சும் போய் கேட்கறோமா? இல்ல இல்ல. அது மாதிரி திமுக உங்களை ஏமாத்துதுங்கிறத புரிஞ்சுக்குங்க அப்படிங்கறது தான் எங்களுடைய கருத்து.
இப்போ வந்து சொல்ற மாதிரி எப்படி மூலமா அவங்க.
அதுல இல்லைங்க, அதுல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இங்க பொதுச் செயலாளருக்கு நாங்க போய் ஆலோசனை சொல்ல வேண்டியதில்லை. அவர் கட்சியை வலிமையா நடத்திட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியில வலிமையான பெரிய கட்சி அதிமுக. பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்திருக்குது. இன்னும் பல கட்சிகள் வருவதற்கு வரப்போகிறது. அதனால அவங்கவுங்க நிலைப்பாட்டில் அவங்கவுங்க இருப்பாங்க. தேர்தலில் கூட்டணியா சந்திப்போம், வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைப்போம். பொதுச் செயலாளர் தான் முடிவு. இப்பெல்லாம் இப்போ அதிமுக ஒருங்கிணைஞ்சு தான் இருக்கு. இப்போ ஒன்றும் அதிமுக எந்த ஓட்டை உடசலும் இல்லை.
நீங்க தான்.
சில ஊடகங்கள் அந்த மாதிரி சித்தரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஒன்றுபட்டு நிற்கிறது எடப்பாடியார் தலைமையில. எந்த சந்தேகமும் வேண்டாம். 2026ல 200 தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவோம்.